அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, பதுமை தேவதைகளுடைய ரகசியங்கள். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மோகினி பதுமை, யக்ஷினி பதுமை, இந்த மாதிரி நிறைய வகையான பதுமைகள் பற்றிய விளக்கங்களும் அந்த பதுமைகள் சித்தி செய்து உபாசனை செய்து கொடுக்கக்கூடிய முறைகளும் நிறைய வந்துட்டுருக்கு. ஆனால் இந்த பதுமைகளுடைய ஆரம்பம் எது, இந்த பதுமைகளுடைய ரகசியங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க தான் இந்த பதிவு. பொதுவாக பதுமை அப்படிங்கிற ஒரு தேவதைகள் தனியாகவும் இருக்கு. அதே சமயத்தில் மற்ற தேவதைகளை பதுமையில் ஆகாசனம் செய்து, பதுமை அப்படின்னா ஒரு பொம்மைன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஆகாசனம் செய்து அந்த பதுமை தேவதைகளை நம் காரியங்களுக்கு தேவைக்கு ஏற்ப பயன்படுத்தி கொள்வதுதான் இந்த பதுமை தேவதைகளுடைய ரகசிய பிரயோக முறைகள். பழங்காலங்களில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஒரு தெய்வத்தையும் சிலைகளில் இறக்குறாங்க, குச்சியில் கம்பு கோலில் இறக்கி தர்றாங்க, எந்திரத்தில் இறக்கி தர்றாங்க, குடுவையில் இறக்கி தர்றாங்க, சூளத்தில் இறக்கி தராங்க, வேல்கம்பில் இறக்கி தராங்க. இன்னும் எத்தனையோ விதமான தெய்வத்தை ஆவாகனம் செய்து கொடுக்கக்கூடிய முறைகள்லாம் இப்போ நிறைய வந்துருச்சு. ஆனால் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய குருமார்கள் அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்ற மாதிரி இந்த பதுமை தேவதைகளை உபயோகப்படுத்தியிருக்காங்க. இந்த பதுமை தேவதைகள் அவர்களுடைய அன்றாட வாழ்வில் பயணிக்கக்கூடிய தேவதைகளாக இருந்திருக்கு. இப்போந்தான் பார்த்தீங்கன்னா மந்திரம் எழுதுறதுக்கு செப்பு தகடு, வெள்ளித்தகடு, தங்கத்தகடு, இந்த மாதிரியான நிறைய விதமான வசதிகள்லாம் நமக்கு கிடைக்குது. ஆனால் முன்னாடி காடு மடைகளில் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய குருமார்கள் பயன்படுத்தின விஷயம் ஒன்று பனை ஓலை அல்லது அந்தந்த காரியங்களுக்கு தகுந்த மாதிரியான மரங்களுடைய இலைகள், பட்டைகள், அதே சமயம் அந்தந்த தெய்வங்களுக்குரிய அந்தந்த தேவதைகளுக்குரிய மிருகங்களின் தோள்கள், இவற்றை வைத்து தான் அந்தந்த தெய்வங்களை ஆவாகனம் செய்வதற்குண்டான வழிமுறைகளையும் மந்திர எந்திரங்களையும் குறியீடுகளையும் பயன்படுத்தி தெய்வ தேவதைகளை கையில் வைத்திருந்தார்கள். ஏன்னா அந்தந்த கற்கால மனிதர்கள் வாழ்க்கையில நமக்கு பெருசாக எதுவும் கிடைத்திருக்க போவதில்லை. அதனால தன் அன்றாட வாழ்வில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து நம்முடைய முன்னோர்கள் அந்த அவர்களுக்கு உண்டான தெய்வங்களையும் தேவதைகளையும் ஆவாகனம் செய்து அவர்கள் பயன்பாட்டில் வைத்திருந்தார்கள். இந்த வகையில் பதுமை தேவதைகள் அப்படின்னே ஒரு செட் ஆஃப் பதுமைகள் இருக்காங்க. அவர்களும் ஒரு தேவதைகள் தான். அந்த தேவதைகளை கையில் வைத்திருந்த நிறைய நபர்கள் உண்டு அந்த காலகட்டத்தில். இன்னும் சொல்ல போனால் செவி வழி செய்தியாக இந்த பதுமைகளை நாம் போர்க்காலங்களின் போது பயன்படுத்தியிருக்கிறோம். அதே மாதிரி நிறைய நிறைய ரகசியங்களை கண்டுபிடிப்பதற்கும், அரிய வகை மூலிகைகளை கண்டுபிடிப்பதற்கும், மனித உலகிற்கு தெரியாத, மனித குலத்திற்கு தெரியாத நிறைய விதமான ரகசியங்களை கண்டறிந்து அதை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கும் இந்த பதுமை தேவதைகள் நிறைய உதவி செஞ்சிருக்கு அப்படின்னு செவி வழி செய்தியாக சொல்லப்படுது. ஆனால் அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் அவரவர்கள் வைத்திருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளை, அதாவது ஒரு மோகினியாக இருக்கட்டும், யக்ஷினியாக இருக்கட்டும், இல்லை மற்ற வாராகியாக இருக்கட்டும், இல்லை எந்த விதமான தெய்வங்களாக இருக்கட்டும், அவர்களையும் இது போன்ற பதுமை உருவங்களில் ஆவாகனம் செய்து அவற்றை பயன்படுத்தக்கூடிய முறை பயன்பாட்டிற்கு வந்திருக்கு. இப்போ நம்ம பார்க்குற மாதிரி மோகினியை வந்து ஒரு சிலையில் ஆவாகனம் செய்து கொடுக்கறது, யக்ஷினியை ஆவாகனம் செய்து கொடுக்கறது, அடுத்தடுத்த நிறைய வகையான தெய்வ தேவதைகளை ஆவாகனம் செய்து கொடுக்கறது, குட்டி சாத்தனை ஆவாகனம் செய்து கொடுக்கறது, இந்த மாதிரியான நிறைய முறைகள் இப்போ நம்மளுக்கு தற்காலத்தில் கிடைக்கிது. அதே போல் முன்காலங்களில் அந்த உருவங்களுக்கு பதுமை என்று பெயர் வைத்து, ஏன்னா மாந்திரிகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா, எந்த தெய்வத்தை வைத்திருக்கிறார்கள் அல்லது எந்த தேவதையை வைத்திருக்கிறார்கள் என்பது அந்த குறிப்பிட்ட நபருக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். இப்பந்தான் பார்த்தீங்கன்னா காளி உபாசனை பண்ணியிருக்கேன், வாராகி உபாசனை பண்ணியிருக்கேன், முனீஸ்வரன் உபாசனை பண்ணியிருக்கேன், மற்ற குட்டி சாத்தான உபாசனை பண்ணியிருக்கேன், இன்னும் பெரிய பெரிய தெய்வங்களை தேவதைகளை உபாசனை பண்ணியிருக்கேன், அந்த உபாசகர் இந்த உபாசகர் அப்படின்னு சொல்லி நம்ம பேருக்கு பின்னாடியும் அல்லது நமக்கு தெரிந்த நண்பர்கள் அன்பர்கள் நம்மோடு பழக்க வழக்கத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் நாம் தெரிவித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையாக இந்த மாந்திரீகத்தில் பழங்காலங்களில் குருமார்கள் பயன்படுத்திய ஒரு மிகப்பெரிய ரகசியம் என்னன்னா, அவரவர்களுடைய உபாசனா தெய்வங்களை, அவரவர்களிடம் இருக்கக்கூடிய தெய்வங்களை வேறு எவரிடமும் சொல்ல மாட்டார்கள். அவர்களுடைய பூஜை ரகசிய பூஜையாகத்தான் இருக்கும். தன்னுடைய சிஷ்யர்களுக்கு கூட, நம்பிக்கையான சிஷ்யர்களை தவிர பிற ஆட்களுக்கு குருநாதர் எந்த தெய்வத்துக்கு பூஜை பண்றாரு, எந்த தெய்வத்தை வச்சிருக்காரு, எந்த தெய்வம் எந்த பதுமையில இருக்கு, எந்த தெய்வம் எந்த பதுமையில இருக்கு, எதை எங்க கையில எடுத்துட்டு போறாரு, எங்க எதை இடுப்புல கட்டியிருக்காரு, எங்க எதை வந்து தோல், அதாவது நம்மளுடைய தோள்பட்டைக்கு கீழே அந்த கையில கட்டியிருக்காரு, தொடையில எந்த தெய்வங்களுடைய விஷயங்களை கட்டியிருக்காரு அப்படிலாம் அது முழுக்க முழுக்க அந்த ஒரு நபருக்கு, அந்த குருமாருக்கு மட்டும்தான் தெரியும். அவருடைய ரகசியங்கள் அவருக்கு மட்டும்தான் தெரியும். அவருடைய காலம் முடிய போகுது அப்படின்னா அதை தன்னுடைய சிஷ்யர்களுக்கு அப்படியே தாரவாத்து கொடுத்துட்டு, சிஷ்யர்களுக்குன்னு இல்லை சிஷ்யனுக்கு, அதாவது 10 பேர் 20 பேர்லாம் சிஷ்ய பிள்ளைகள் இருக்க மாட்டார்கள். அப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு நபர் மிக முக்கியமான நபராக இருப்பார். அடுத்து வழிநடத்தி செல்லக்கூடிய தகுதியை அவர் பெற்றிருப்பார். நம்பிக்கையான நபராக இருப்பார். உண்மையான தெய்வ சித்தை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய நபராக, சுயநலமில்லாத நபராக இருக்கக்கூடிய ஒரு சிஷ்யருக்கு அந்த குருநாதர் வைத்திருந்த அத்தனை விஷயங்களையும் தாரை வார்த்து கொடுத்துட்டு அப்பொறுப்புகளையும் அவரிடம் கொடுத்துட்டு குருநாதர் தான் மரணமடைவதோ அல்லது சித்தி அடைவதையோ செய்வார். அந்த மாதிரி தன்னுடைய குருநாதர் என்ன உருவத்தில் எந்த தெய்வத்தை வச்சிருக்காரு அப்படிங்கிறதே நிறைய பேர்த்துக்கு தெரியாம இருந்திருக்கு. அந்த மாதிரி நம்முடைய குருமார்கள் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் அந்த பதுமைகளை தயார் செய்து, அந்த பதுமைகள் இப்போ நம்ம வந்து ஒரு மரப்பாச்சி பொம்மை, அந்த மரப்பாச்சி பொம்மை தான் பதுமைகளாக இன்னைக்கு மாறி இருக்கு. அன்னைக்கு அதுதான் பதுமைகளாக இருந்திருக்கு. அப்போ அந்த மரப்பாச்சி பொம்மைகள் இன்னைக்கெல்லாம் நம்ம போய் கடையில் போய் கேட்குறோம், ஏதோ ஒரு மரத்தில் அடிச்சு தர்றாங்க. ஆனால் உண்மையாக சொல்ல போனால் பதுமைகள் நம்ம தயார் பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு தேவதைக்கும் ஒவ்வொரு மரம் இருக்கு. மோகினினா ஒரு மரம், யக்ஷினினா ஒரு மரம், வாராகினா ஒரு மரம், மற்ற என்னென்ன தேவதைகள் இருக்கோ அத்தனை தேவதைகளுக்கும் ஒவ்வொரு விதமான மரங்கள் அந்தந்த தெய்வ தேவதைகளுடைய குணத்தை பொறுத்து வகுத்து வச்சிருக்காங்க. அந்தந்த மரங்களில் செதுக்கப்பட்ட மர பொம்மைகளையும் களிமண்ணை கொண்டு சுடாமல், அதாவது பொம்மைகளை தயார் செய்து அந்த பொம்மைகளை சுட்டு எடுக்காமல் அப்படியே பச்சையாகவே காய வைத்து பயன்படுத்தக்கூடிய அந்த பதுமைகளையும், அதே சமயத்துல சில பொருட்களை கொண்டு உருவங்களை பிடித்து அந்த உருவங்களை பதுமைகளாக பயன்படுத்தக்கூடிய முறையும் இருந்திருக்கு. இந்த பதுமை தேவதைகள் அவர்கள் குருமார்கள் எங்கு சென்றாலும் அந்த பதுமை தேவதைகளை கையோடு எடுத்துக்கொண்டு செல்வார்கள். அது குட்டி சாத்தானா இருக்கட்டும், குரலியா இருக்கட்டும், இல்லை மோகினியா இருக்கட்டும், யக்ஷினியா இருக்கட்டும், எந்தெந்த வேலைகளுக்கு எந்தெந்த இடங்களுக்கு எந்தெந்த எல்லைகளுக்கு செல்கிறார்களோ அதுக்கு தகுந்தாற் போல அவரவர்களுடைய பயன்பாட்டிற்கு தகுந்தாற் போல அந்த பதுமைகளை அவர்கள் கையோடு எடுத்து செல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் தயார் பண்ணி வைத்திருந்தார்கள். அதுதான் இந்த பதுமை பிரயோகத்துடைய ரகசியம். பதுமைகளுக்கென்று தனியாக சக்கரங்கள் இருக்கு, மந்திரங்கள் இருக்கு, எந்திரங்கள் இருக்கு, அவர்களை அழைக்கக்கூடிய முறை இருக்கு, அவர்களை அமர வைக்கக்கூடிய இடம், பொருள், அப்படி சில விஷயங்கள்லாம் இந்த பதுமை பிரயோகத்துல நிறைய விதமான விஷயங்கள் இருக்கு. அதாவது பதுமையை கூட வைத்திருப்பதும், அதாவது பதுமை தேவதைகள்னு சொல்லக்கூடிய தேவதைகளை ஒரு ஒரு மரத்தால் ஆனப்பட்ட பொருளிலோ அல்லது மற்ற இன்னும் சில விஷயங்களால் ஏற்படுத்தப்பட்ட பொருட்களிலோ நாம் வைத்திருப்பது என்பது ஒரு நபரை நம் கையோடு கூட வைத்திருப்பதற்கு சமமாக அன்றைய காலகட்டங்களில் நம்முடைய குருமார்கள் அதை கையாண்டு கொண்டிருந்திருக்கார்கள். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல குருமார்கள் இந்த பதுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து மோகினியை ஒரு உருவத்தில் ஆவாகனம் செஞ்சு கொடுக்கறது, இல்லை ஒரு யட்சினியை ஆவாகனம் செஞ்சு கொடுக்கறது, குட்டி சாத்தானை ஆவாகனம் செய்து கொடுப்பது, இந்த மாதிரியான நிறைய நல்ல விதமான விஷயங்களெல்லாம் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த மாதிரியான கலைகள் அனைத்துமே பாரம்பரியமாக வழி வழியாக கற்றுத்தேர்ந்த நபர்களுக்கு மட்டுமே இது சாத்தியமாகும். அதே சமயத்தில் தெய்வங்களையும் தேவதைகளையும் கையாள தெரிந்த தெய்வ தேவதை சித்துக்களை கை கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே இந்த மாதிரியான பதுமை தேவதைகளையும் மற்ற தேவதைகளையும் ஆவாகனம் செய்து இன்னொரு பொருளில் ஆவாகனம் செய்து அவற்றை பேச வைக்கக்கூடிய அந்த சக்தியும் திறமையும் இருக்கும். அதனால இந்த பதுமை பிரயோகம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்டு. அதுல நிறைய வகையான விஷயங்கள் இருக்கு. நம்மளுடைய பெயர் சொல்ல முடியாத அளவுக்கு பதுமை தேவதைகள்லாம் இருந்திருக்காங்க. ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இருந்திருக்காங்க. நம்முடைய இப்போ இன்றைய காலகட்டத்தில் கூட இன்றைக்கும் நிறைய பதுமை பிரயோகங்கள்லாம் நமக்கு வெளியே கிடைக்கிது. அதனால மாந்திரிகத்தில் இந்த ஒரு பதுமை பிரயோகம் அப்படிங்கிறது உயிருள்ள ஒரு தெய்வத்தை அல்லது தேவதையை நம்மோடு எப்போதும் சுமப்பதற்கு சமமானது. அஷ்டகர்ம வேலைகளை செய்வதாக இருக்கட்டும், அல்லது குறிப்பிட்ட அந்தந்த தெய்வங்களுடைய தன்மையுடைய வேலைகளை செய்வதாக இருக்கட்டும். இப்போ மோகினினா வசிய வேலைகள், ஆகர்ஷண வேலைகள், மோகன வேலைகள் செய்வதாக இருக்கட்டும். இன்னும் நிறைய ஆக்ரோஷமான தெய்வங்களை கூட பதுமைகளாக மாற்றி, அதாவது உருவங்களாக மாற்றி அந்த உருவங்களில் அந்தந்த தெய்வங்களை அந்த தேவதைகளை இறக்கி பல நல்ல விஷயங்களையும் பல கெட்ட விஷயங்களையும் செய்திருக்கிறார்கள். இந்த பதுமை பிரயோகம் அப்படிங்கிறது மிக அற்புதமான ஒரு விஷயம். இன்னும் இதை பற்றி நிறைய பேசுறதுக்கு நிறைய தகவல்கள் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம இதை பற்றின முழுமையான ஒரு தகவல், அது எப்படி என்ன எந்த மாதிரி செயல்படுது அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நம்ம பார்ப்போம். அதனால் மாந்திரிகம் அப்படிங்கிறது சாதாரண சும்மா இந்த செய்வினை பில்லி சூனி ஏவல்களை சரி பண்ணுறது, குட்டி சாத்தானை பிடிச்சி கொடுக்குறது, குரலியை பிடிச்சி கொடுக்குறன்ற பேரில் எதையாவது பண்ணுறதெல்லாம் கிடையாது. உண்மையான மாந்திரிகம் என்பது நிறைய வகையான பிரயோக முறைகளையும் நிறைய வகையான பாடங்களையும் நிறைய வகையான எந்திர மந்திரங்களையும் உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய கடல். இந்த கடலில் நாம் தெரிந்து கொண்டிருப்பது வெறும் 1% மட்டுமே. நம்ம எல்லாத்தையுமே தான் சொல்கிறேன், 1% மட்டுமே. இன்னும் இந்த மாந்திரிகத்திற்குள் உள்ள வந்தால் சித்தர்கள் முறைப்படியும் ஞானிகள் முறைப்படியும் நம்முடைய குருமார்கள் முறைப்படியும் கற்றுக் கொடுத்த விஷயங்கள் அவ்வளவு விஷயங்கள் உள்ளது. அதனால் இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பிரயோக முறைகள் இருந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். மீண்டும் வேறொரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.